என்ன பண்ண போகிற இன்னைக்கு?
பரோட்டா ஏ நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்? பரோட்டா. நான் ரொம்ப நாள் கேட்டேன், இன்னைக்கு தான் செய்யவே போகிறோம்.
எத்தனை பரோட்டா இருக்குது?
முப்பது.
முப்பது பரோட்டாவா?
ம் ஆ செஞ்சிருவேன்.
செஞ்சிருவியா?
ஹெல்ப்புக்கு தான் ஆள் வேணும். வரீங்களா?
இந்தா மாறன் வரானே, போடா பரோட்டா செய்யணுமா?
ஆ ஆ
போ போடா. நீ பரோட்டா போட சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்க.
இருங்க.
இங்கே இருக்கும் அத்தை சப்பாத்தி போடுது பரோட்டான்னு சொல்லிட்டு. ஏய் இங்கே போடுறா. அது சரி.
என்னம்மா முதுகு மாடி வருது?
என்ன பண்ணக்கூடாது?
ஐயா பிஞ்சு போச்சு.
அத்தை பிச்சு பிடிச்சாப்ப
ஆமாம், அத்தை பீத்தா வாங்க.
என்ன பண்ணுற?
இந்தா.
ஓ அவ்வளோதானா?
ம் நல்லா இருக்கா?
ம் பரவாயில்லையே. என்ன பார்த்தா துணி துவைக்கிற வந்து வச்சுக்கிட்டு இருக்கு.
இப்படிதான் துவைப்பாங்க.
அப்படியே கலர் கலர் ரவுண்ட் ரவுண்டா
இப்படி ஆமாம், ரவுண்ட் ரவுண்ட். அது எப்படி இருக்கு?
பன் பரோட்டாவுக்கு போடுற மாதிரி இருக்கு.
க்ளீன் பண்ணுங்க.
ம் பண்ணுவோம். இது என்னது? தேங்காய் குருமாவுக்கா?
தேங்காய் குருமாக்கு. ம் நீங்கள் பரோட்டா ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அது மிச்சர் ஒரு பாக்கெட் கிடக்குது, எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ இங்கிட்டு இங்கிட்டும் பார்க்க வேண்டியது, அங்கிட்டு ஓட வேண்டியது.
ஆமாம், ஏதாவது எடுத்து சாப்பிட்டே இருக்கணும். என்னது இது?
பட்டை பட்டை இது குருமாக்கு கொஞ்சம் வதக்க போகிறேன் தேங்காய்.
எதுக்கு? ம் வீடு ரொம்ப கொதிக்கிறாப்புல.
அது கால் க்ளீன் பண்ண. கால், அது கோழிக்கால் கோழிக்கால்.
புளிக்கால் இது என்னது பேப்பர் மாதிரி இருக்குது,
இலை இலை இலை.
இல்லை வாழை மாதிரி இருக்கே. இவ்வளோ பெருசு தான் வருது இலை.
ம்
எவ்வளோ பெருசு இங்கே சட்டியோட இலை பெருசாக இருக்குது.
ம் அது எடுங்க, கரண்டி எடுங்க, கரண்டி எடுங்க.
எந்த கரண்டி?
ஐயோ,
ஏ இத்தனை கரண்டி வச்சு கரண்டி என்ன? எந்த கரண்டி கரண்டி?
உங்களை நான் வச்சுக்கிட்டு நான் ஒன்றுமே பண்ண முடியும்.
அக்கா சீரகம் போட்டு அள்ளி போட்டு சோம்பு
சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் தேங்காய் போட்டுட்டேன்.
கசகசா போடலையா?
முதல்ல போட்டதே அது.
போட்டியா?
பொட்டுக்கடலை போட்டேன்,
என்னது போட்டுக்கலையா?
போட்டுக்கல. ஆ
போட்டு அள்ளி
அப்படியே முடியும்.
கொஞ்சம் வேர்க்கடலை வேகுது, அதே கொஞ்சம் வேணால் போட்டு விட வேண்டியதானே.
அது வெந்துருச்சு. வெந்த கடலை யாராவது போடுவாங்களா?
பச்சையாக தான் போடணுமா?
அதை பார்த்து அந்த வெந்த கடலையை வறுத்துட்டு காய போட்டு வச்சுருப்பாங்க.
ம்.
ட்ரை கடலை.
ஓ அதுவும் போடுவாங்களோ அப்போ?
ஆ போடலாம்.
தண்ணி கொதிச்சிருச்சு போதுமா?
போதுமா? சரி இருக்கட்டுங்க.
அது சும்மாவே வருது.
சுடு தண்ணி போடாமல் அப்படியே கரண்ட் வரணும். ம்.
நானும் அப்படியே உள்ளே கொட்டிடுவேன்.
ரெடியாக இருக்கா? ஒன்று போட்டேன்னு டக்குன்னு தூக்கிட்டு போயிடும்.
நான்வெஜ் வந்தாலும் இப்படி வயிறு பெருசாக வந்துடும். ஆள் அப்படி பெருசாக தெரியுது. நான்வெஜ் இல்லைன்னா ஆள் சுருங்கி போய் எலி
ஒரு குசியை பாரு, வாழை விளாட்டுறது. மணி எட்டு. இந்த குருமாவுக்கு தானே?
எட்டுதே எட்டு.
கோழிக்கால் குருமா.
லேட் ஆனது உங்களால்.
கோழிக்கால் குருமாவுக்கா?
ஆ கோழிக்கால் குருமா, அது pepper fry.
ம். எது pepper fry?
கொஞ்சம் சிக்கன் எடுத்து வந்திருக்கு.
ம்
பெப்பர் ஃப்ரையோ இல்லை என்ன பண்ணணும்?
அதே pepper fry. யா
என்னையவே கடைசியில் எப்போ பார்த்தாலும் குழப்புறீங்க பாருங்க. என்ன இருக்கிற கேட்கவே இல்லை.
ம் ஆமாம்.
சிக்கன் பொரிச்சேன்
எப்போ ஆமாம், அது இது ஊற்றி ஊற்றிட்டு போ.
வேஸ்ட் பண்ணக்கூடாது. ம்
சீக்கிரம் வேமா வேமா டக்குன்னு போய் கருவேப்பிலை எழுதி போடு.
கருவேப்பிள்ளையா?
இல்லையா? ரைட்டு. பட்டையா?
ம் பட்டை.
செக்க செவேன்னு இருக்கு என்ன?
ம் அப்புறம் கடையிலனா பொரிச்சனே பொரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பொரிச்சனே சமைக்க வேணும், கீழே ஊற்ற முடியும். நம்ம என்ன ஹோட்டல் வச்சு நடத்துகிறோம்?
நடத்த வேண்டியதானே, நடத்த வேண்டியதானே.
ம் ஏய், என்னைய வச்சு ஒரு டபுள் ட்ரிபிள் வேலை கொடுக்குறீங்கப்பா. நீங்கள் மட்டும் சிங்கிள் வேலை பார்த்துட்டு போங்கப்பா, என்னால் முடியாது.
ம்
நடத்துகிறேன், இதே மாதிரி சமைச்சு கொடுத்துட்டு போகிறேன்.
ம் ம்
மெயின்டைன் பண்ணிக்கோங்க வேணாம்.
இலை
இலை.
சோம்பு.
ம் சோம்பு நீங்களே சொல்லிக்கோங்க.
ம் அதான்
இனிமேல் நீங்கள் தான் சொல்லிக்கணும். எத்தனை நாள் என் கூட இருக்கீங்க?
எனக்கு தெரியாதுப்பா, நான் பேரை மாற்றி சொன்னேன்னா வேறு வழி. அதான்
ம்
அதான் மெதுவாக வந்துக்கிட்டு இருக்கேன். எப்படி சமைக்கிற முடியும்?
சமைப்போங்க. வெங்காயம் வெந்துட்டு தானே இருக்கு.
வெங்காயம் வந்துக்கிட்டு தானே இருக்கேன். என்ன சொன்னப்ப?
வெங்காயம் வெந்துட்டு தானே இருக்குன்னு.
வெங்காயம் வந்துக்கிட்டு தானே இருக்கேன் அப்படி தானே சொன்ன நீ? கேட்டி
ஏ நான் அப்படியெல்லாம் சொல்லலை. ம் ஐயா இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியல. பெப்பர் ஃப்ரை
ஆ
கையை கழுவிக்கிறேன்.
போடுறியா?
இல்லை.
கொஞ்சம்
ம் ரெடியா? லெக் வேறு இருக்குது.
ம்
லெக் எதில் போடணும்?
லெக்கை எண்ணெயில் போட்டு பொரித்து வாயில் போடணும், அவ்வளோ.
ஆமாம்.
அப்போ இது பெப்பர் ஃப்ரையு, அப்போ இது சிக்ஸ்டி ஃபைவ், இது இது ஏய் பெப்பர் ஃப்ரையில் ரெண்டு கால் போடவா?
ம் ம் குருமா.
சூப்பராக இருக்கும், எனக்கு பிடிக்கும் இந்த கால்.
ம் எந்த கால்? பாதம்.
ஆ போதும்.
ம் போடு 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 டக்குன்னு போட்டு.
மூணு கால். ஆ எனக்கு ஒரு கால் வேணும்.
ம் ம் எடுத்துக்கப்பா, அவனை வேண்டான்னு போட்டு போட்டு முழுசாவே போட்டுருமா?
ஆ
கட் பண்ணுறது நினச்சேன். கடையில் ஒரு காலை கூட பார்க்கும்போது
உனக்கு கால் வேணுமா? ஃப்ரையில் போட்ட கால்.
எனக்கு இதுல காலை பிடிக்காது.
இது என்ன டேஸ்டே நல்லா இருக்கும். பெப்பர் ஃப்ரையில் போட்ட கால் எனக்கு பிடிக்கும்.
மஞ்சள் தூள்,
மஞ்சள் தூள், மிளகாத்தூள்
மிளகாத்தூள் இல்லை போடுறது இல்லையா?
நசிக்க மீன்
அப்புறம் தாங்க போடணும் கொஞ்சமாவது.
மத்தியானம் மத்தியானம் பட்டாணி என்ன பிரியாணி
பிரச்சனை
என்ன பண்ண போறீங்க? வரமிளகாய்
இது தான் போட்டு.
குருமாது போ, பரவாயில்ல.
நோனையா நல்லா இருக்குமா?
நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க?
வேற வழி தலையில் சாப்பிட்டுதே ஆகணும்.
அப்புறம் என்ன அப்புறம் என்ன கேட்குறீங்க? இந்தாங்க தனி மருந்து. அப்படிலாம் கேட்கக்கூடாது இனிமே. புரிஞ்சதா? புரிந்ததா?
புரிஞ்சு
ம் ஒன்றாங்க.
எல்லாத்தையும் சுத்தமாக அப்படி க்ளீன் பண்ணி ஊற்றி திருப்பி அதை தூக்கி அதிலே ஊற்றிடணும்.
ம்
அட போதும். அதுக்கப்புறம் குருமா இருக்காது, ரசம் பண்ணி ஆகிக்கும். இங்கே எவ்வளோ ஊற்றுவ? ரசம் தான்டா அன்னைக்கு பரோட்டாக்கு ரசம் ஊற்றி சாப்பிட போகிறோம்.
இது ரசமா?
ம் ரசம்.
இது ரசமா? என்னங்க
சரி பாய், வச்சதுக்கப்புறம் தானே தெரியும்.
அடாடா.
போதுமா அது?
உப்பா கல்
ம் கல் அடுத்து மசாலாவுக்கு தொலைச்சி விட்றோம். தள்ளு. இங்கே பாரு, எல்லாம் எடுத்து வச்சு விடி.
மசாலா இருக்கா?
ம் ஆமாம், pepper fry.
Pepper fry. Pepper மசாலாவா ஃப்ரையா?
நான் எப்படி போட? ஃப்ரைனா ட்ரையாக இருக்கும், மசாலானா கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும்.
மசாலாவாக போடு. இருக்கு வறுத்த எண்ணெய் தான்.
எல்லாத்துக்குமே அது. இப்போ வீட்டில் சமையல்னால் எப்படி?
எப்படி?
ஆ வீட்டு சமையல்லாம் நம்ம எல்லாமே தான் சமைக்க போகிறோம்.
ம்
கடையில் தான் பலகாரத்துக்குன்னா பலகாரம், வறுவலுக்குன்னா வறுவல்.
ம்
அப்புறம் பழைய எண்ணெய் அதை எடுத்து பழசாகிற வரைக்கும் அப்படியே இருக்கும். மாட்டிக்கிறீங்க
மணி எட்டே முக்கால் போட.
நிஜமாவா?
ம்
பாப்பா.
என்னத்தை போடுறதே தெரியல. பட்டை, சோம்பு, என்னது மலை. கொதி வந்துருச்சு. கொதிச்சிருச்சு, முடிஞ்சிருச்சா?
ம்
என்னடா வறுபடி சின்ன வெங்காயமா?
ம்
வரமிளகா இல்லை, ஏதோ எடுக்கிற.
வெங்காயம்,
அட வெங்காயம்
அட வெங்காயம் வெங்காயம்.
இது பெரிய வெங்காயம்.
ம்
ஒரு வெங்காயம் போட்ட பார்த்தா
அது நல்லா போட்டால் நல்லாயிருக்கும்.
நல்லா போட்டால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், பேஸ்ட்டு.
எதுக்கு வறுவலுக்கா?
ம் ஃப்ரைக்கு
ஃப்ரையா?
இந்தா.
ஓ மசாலாவா?
ம் வாங்கணும்.
சோள மாவா?
ம்
கொஞ்சம் போட்டு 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 எது எதுக்கு போடுறதுன்னு தெரியல. நீ பாட்டு போட்டுக்கிட்டு இருக்க.
நான் கற்று அதுக்கு சமையல் கற்றுக்கோங்கன்னு சொல்கிறேன். கற்றுக்கிட்டா தெரியும்னா ஃப்ரை.
நான் கற்றுக்கிற ரெடி. நீங்கள் சாப்பிட ரெடியா?
நல்லா சமைச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடு. ஆனால் நல்லா சமைச்சு கொடு.
முட்டை
ம் ம் அது இது நான்வெஜ்ஜுக்காக கொலை பட்னியாக கிடக்குது.
வேண்டாமா?
ரெண்டும் ரெண்டு இல்லை, நிறைய நாய் கிடக்கு கொலை பட்டினியா.
திங்கள் கேப்ப நாயின் இருக்கு பாத்தியா?
இது ஏ அதான் அங்கே அங்கே ரெண்டு நாய் கிடக்குன்னு அங்கே மூணு நாய் கிடக்கு.
இது பெப்பர் ஃப்ரையா?
ம் எப்படி வேணா போட்டுக்க, அப்போதைக்கு என்ன வருதோ.
பெப்பர் மசாலா ஃப்ரையா? குடிக்கணும் அவ்வளோ.
ட்ரையாக வந்தால் ஃப்ரை.
ம்
கொஞ்சம் நான் தண்ணி விட்டு தண்ணி விட்டேன்னா மசாலா.
மசாலா பெப்பர் மசாலாவே போடவா?
ம் இதில் ரைஸ் போட்டு சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அதானே அந்த பழக்கம் மட்டும் மாறாது.
எனக்கு பிடிக்கும்பா
எதுக்கு இதுக்கு அதுக்கு அதுக்கா?
இதுக்கு. ஆ அது பாருங்க, பார்த்துட்டீங்களா?
ஆ
ஆ ஓகேவா?
ம்
ஆஃப் பண்ணிடலாமா? இந்தா போதுமா?
ம் போகும்போது நல்லா இருக்கு. ஆ
தோசை கலக்கி வச்சா.
ம், அது பரோட்டா போடுறதுக்கா?
ம்
ரெடி ஆயிடுச்சுடா பரோட்டா. போது போது போது.
ரெடி ஆயிடுச்சா பரோட்டா? கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, காரத்துக்கே. ஏன்னா மிளகா போட்டிருக்கேன்.
என்ன பெப்பர் மசாலான்னா அது இப்போதான் போட போறியா?
ம்
போட்டு போட்டு சுடு போட்டு காட்டு.
நல்லா இருக்கும்.
என்னென்ன போடுறது? ஓ, அவ்வளோதானா?
ம்
அவ்வளோ முடிஞ்சா?
ம்
ஏய் பரவாயில்லையே. திரி போடு எடுக்கலாம் வேலை. போடு. என்ன பறக்குது? ஏய் மதி, பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த மேலே
ஊட்டிட்டமா.
ரெடி ஆயிடுச்சு. ம் ம் போட்டுரு போட்டு. இப்போ என்னென்ன போகிற?
இந்த வார வார வார. ஐயோ ஒட்டிக்கிச்சு ஒட்டிக்கிச்சு.
ஏய், என்ன ஜவ்வு மாதிரி வருது?
அதான் கிட்ட கிட்ட வைக்கிறது. ஒரு ஆள் தட்டோட ரெடியாக வேறு நிற்கிறாங்க.
ம்
ஓகேங்களா?
என்னென்ன போகிற?
இந்தா தெரியுதா?
ம்
இங்கே இது அதுக்கு நல்லா தெரியும். ஆ அது ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சா?
ம் எல்லாமே முடிஞ்சுச்சு.
இப்போ முடிஞ்செல்லாம்.
கொத்து பரோட்டா தான் கேட்டீங்க, இன்னைக்கு முடியாது, அடுத்த தடவை செஞ்சுக்கோ.
ம்
அதான் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சா?
ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ
சிக்கன் pepper fry ready ஆயிடுச்சு. அண்ட் குருமாவும் எல்லாமே ரெடி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
முடிஞ்சு.
டாட்டா, பை பை, see you. நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பரோட்டா பிடிச்சது அப்படின்னா வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.
ஆமாம்.
ஆமாம், என்னங்க அவ்வளோதான்.
ம் வேர்த்துருச்சு, வேர்த்து விறுவிறுத்து ஊற்றுது இல்லையா?
ம் என்ன பண்ணுறது, வீட்டில் செஞ்சு சாப்பிடணும்னா கொஞ்சம் காஸ்ட்லி இது வேர்வை.
ஆ.